ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பல நாட்கள் கழித்து தற்பொழுது Good Bad Ugly திரைப்படத்தில் இருந்த ரொம்பவே முக்கியமான ஒரு புதிய அப்டேட்டை இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ்குமார் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி Good Bad Ugly திரைப்படத்தில் இருந்த ஜிவி பிரகாஷ்குமார் இசையில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் சிங்கிளுக்கு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது படம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம், அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாக போகுது. ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ என்ன ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ்குமார் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலத்தில் ஒரு டியூட் வந்து போட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது Good Bad Ugly திரைப்படத்தின் பின்னணி இசை ஃபுல் எனர்ஜியில் உள்ளது என்றும், சீறி பாய்ந்து வரும் காளை போல இசை உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது என்றும், படத்திற்கான இசை கிட்டத்தட்ட முடிவடைந்து விட்டதாகவும், படத்தின் ரிலீஸுக்காக இது காத்து கொண்டிருக்கிறது என்றும் ஹார்ட் எமோஜியுடன் ஃபயர் எமோஜியும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டியூட் வந்து போட்டிருக்கிறாங்க. எப்போதுமே ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருமே பட தயாரிப்பு நிறுவனம் கொடுக்குற அப்டேட்டை விட ஜிவி பிரகாஷ்குமார் இவங்க கொடுக்கும் அப்டேட்டுக்கு தான் ஈகரா வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. தற்பொழுது படத்தோட இசை குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட மியூசிக் வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைந்து விட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ல நீங்கள் தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.